திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நாநூற்று ஐந்து திருஆலவாய்க் காண்டம் மண் சுமந்த படலம் பகுதி இருபத்து இரண்டு. எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகம் அற்புத பத்து. திருப்பெருந்துறையில் அருளியது அனுபவம் ஆற்றாமை. எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருவாதவூர் அடிகள் பெருமானாக பாண்டிய மன்னனிடம் விடைபெற்று மதுரையிலிருந்து நீங்கி திருப்பெருந்துறையில் தவம் முயன்று இருந்துழி உலகினர் வாழ்க்கை கடலில் வீழ்ந்து துன்பப்படுவதைக் கண்டு தாம் அவ்வாறு துன்புறாவண்ணம் இறைவன் தம்மை ஆட்கொண்டு உய்த்த இறைவனாரின் பேரருளின் திறம் நினைந்து அற்புதப்பத்து என்ற இந்த திருவாசகத்தை அருளிச் செய்து நெஞ்சம் நெகிழ்வார் ஆயினார்கள். அற்புதம் என்பது ஒரு நிகழ்ச்சி, அது உலகில் வேறு எங்கும் காணப்படாது, திருவருளால் மட்டுமே நிகழ்வது ஆகும். அறுசீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தமாக அருளப்பட்டது எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகம் அற்புத பத்து முதல் திருப்பாடல். மையலா இந்த மண்ணிடை வாழ்வெனும் ஆழியுள் அகப்பட்டு தையலாரெனும் சுழித்தலை பட்டு நான் தலைதடு மாறாமே பொய்யலாம் விட திருவருள் தந்துதன் பொன்னடி இணை காட்டி மெய்யனாய் வெளி காட்டி முன் நின்றதோர் அற்புதம் விளம்பேனே. மையல் காரணமாக இந்த நிலவுலக வாழ்க்கை என்கின்ற கடலிலே அகப்பட்டு மகளிர் இன்பம் என்ற நீர்ச்சுழியில் வீழ்ந்து முறை மாறாக வாழாமலும் நிலையற்ற உலகியல் பற்றுக்கள் என்னை விட்டு ஒழியும் வண்ணம் திருவருள் பாலித்து தன் பொன் போன்ற இரு திருவடிகளையும் காட்டி அருளி மெய்ப்பொருளாகிய பரவெளியை காணுமாறு என் கண் முன் நின்ற இறைவனின் ஒப்பற்ற அற்புதச் செயலை எவ்வாறு கூறுவேன்? அற்புதச் செயலை எவ்வாறு கூறுவேன் என்றமையால் அனுபவம் ஆற்றாமை என்ற பதிகக் கருத்து அமைகின்றது. எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகம் அற்புத பத்து இரண்டாம் திருப்பாடல். ஏய்ந்த மாமல ரிட்டு முட்டாததோ ரியல்பொடும் வணங்காதே சாந்த மார்முலை தையநல் லாரொடும் தலைதடு மாறாகி போந்தி யான்றுயர் புகாவண மருள்செய்து பொற்கழ லிணை காட்டி வேந்தனாய் வெளி யேஎன் முன் நின்றதோர் அற்புதம் விளம்பேனே. பொருந்திய சிறந்த பூக்களைச் சாத்தி நியமம் தவறாமல் பூசனை புரியாது சந்தனக் குழம்பு மலிந்த கொங்கையரான மங்கையருடன் கலந்து முறை மாறி வாழ்ந்து நான் துன்பத்தில் புகாத வண்ணம் திருவருள் பாலித்து பொன் போன்ற திருவடித் துணையின் காட்சி நல்கி அரசனாக சிதாகாசத்தில் என் முன் நின்ற ஒப்பற்ற அற்புதத்தை எவ்வாறு கூறவல்லேன்?
எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகம் அற்புத பத்து மூன்றாம் திருப்பாடல். நடித்து மண்ணிடை பொய்யினை பல செய்து நானெனதெனும் ஆய கடித்த வாயிலே நின்று முன் வினை மிகக் கழறியே திரிவேனை பிடித்து முன்னின்ற பெருமறை தேடி யவரும் பொருள் அடியேனை அடித்தடித்து வக்காரமுன்றீற்றிய வற்புதம் அறியேனே. அப்பெருமை பொருந்திய மறைகள் தேடிய அரும்பொருளாகிய சிவம் நிலவுலகில் பல பொய்மைகளை செய்து மெய்யன்பன் போல நடித்து நான் எனது என்னும் பற்றுக்களாகிய பாம்புகள் கடித்த நிலையில் நஞ்சுக்கு முறிவு தேடாமல் என் பழைய செயல்களையே கூறித் திரிகின்ற என்னை பற்றி பன்முறை அடித்து சருக்கரையை ஊட்டிய அற்புதத்தின் இயல்பை இன்னதென்று எவ்வாறு சொல்வேன்? எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகம் அற்புத பத்து திருப்பாடல் நான்கு. பொருந்துமிப்பிறப்பிறப்பவை நினையாது பொய்களே புகன்று போய் கருங்குழலினார் கண்களாலேறு கண்டு கலங்கி ஏகிடப் பேணை திருந்து சேவடிச் சிலம்பவை சிலம்பிடத் திருவொடும் மகலாதே யருந்துணைவனாய் ஆண்டு கொண்டருளிய வற்புதம் அறியேனே. வந்து கூடும் இப்பிறப்பினையும் அடுத்து வந்து கூடவுள்ள மரணத்தினையும் அவற்றால் வரும் துன்பங்களையும் மனம் கொள்ளாது பொய்களையே விரும்பி கூறிச் சென்று கரிய கூந்தலுள்ள இளமகளிரின் கண்களால் ஊறுபட்டு செயலற்று கிடக்கக் கடவோனாகிய என்னை இயல்பாகவே திருத்தமாக உள்ள அழகிய திருவடிகளின் சிலம்புகள் ஒலிக்க அருட்சக்தியுடன் எழுந்தருளி என்னை விட்டு நீங்காமல் அரிய துணைவனாக ஆட்கொண்டு அருளிய அற்புதத்தின் இயல்பை இன்னதென்று எவ்வாறு சொல்வேன்? எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகம் அற்புத பத்து திருப்பாடல் ஐந்து. மாடுஞ் சுற்றமும் மற்றுள போகமும் மங்கையர் தம்மோடுங் கூடியங்குள குணங்களாலேறுண்டு குலாவியே திரிவேனை வீடு தந்தென்றன் வெந்தொழில் வீட்டிட மென்மலர் கழல் காட்டி யாடுவித்தனதகம்புகுந்தாண்டதோர் அற்புதம் அறியேனே. செல்வமும் உலகியல் சுற்றமும் ஏனைய போகப் பொருள்களும் பரத்தையர் தொடர்பால் வரும் இன்பங்களுடன் எய்தி ஆங்குள்ள இயல்பாகிய இன்பங்களால் எற்றுண்டு அவற்றை கொண்டாடி திரியக் கடவோனாகிய என்னை அத்தீய தொழில்கள் ஒழியும் வண்ணம் மெல்லிய தாமரை மலர்கள் போன்ற திருவடிகளைக் காணச் செய்து ஞான நெறியில் செலுத்தி என் நெஞ்சமே தன் கோயிலாகக் கொண்டு எழுந்தருளி பரபோகமாகிய வீட்டின்பம் நல்கி ஆட்கொண்ட நிகரற்ற அற்புதத்தின் இயல்பை இன்னதென்று எவ்வாறு சொல்வேன்?
எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகம் அற்புத பத்து திருப்பாடல் ஆறு. வணங்குமிப்பிறப்பிறப்பவை நினையாது மங்கையர் தம்மோடும் பிணைந்து வாயிதழ் பெரு வெள்ளத் தழுந்தி நான் பித்தனாய் திரிவேனை குணங்களுங் குறிகளுமிலா குணக்கடல் கோமளத்தொடும் கூட்டி அணைந்து வந்தெனை ஆண்டு கொண்டருளிய வற்புதம் அறியேனே. சிவபரஞ்சுடரை வணங்குவதற்கு ஏதுவாக உள்ள இந்த பிறப்பையும் இதனைத் தொடர்ந்து வரும் மரணத்தையும் மனம் கொள்ளாமல் பரத்தையருடன் இரண்டறக் கலந்து அவர்கள் உமிழ்நீராகிய பெரிய வெள்ளத்துள் மூழ்கி பித்தனாகி குறிக்கோளில்லாமல் திரிய கடவேனாகிய என்னை மாயா குண ரகிதனாகவும் எண் குணக் கடலாகவும் உள்ளவருமாகிய இறைவன் அம்பிகையாகிய திருவருளையே தன் வடிவமாகக் கொண்டு என்னை தேடி வந்து அடிமை கொண்டருளிய அற்புதத்தின் இயல்பை இன்னதென்று எவ்வாறு சொல்வேன்? எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகம் அற்புத பத்து திருப்பாடல் ஏழு. இப்பிறப்பிணி வினைமலர் கொய்து நான் இயல்பொடு அஞ்செழுத்தோதி தப்பிலாது பொற்கழல்களுக்கிடாது நான்றட முலையார் தங்கண் மைப்புலாங் கண்ணா லேருண்டு கிடப்பேனை மலரடி இணைக்காட்டி அப்பனெனை ஆண்டு வந்தாண்டு கொண்டருளிய வற்புதம் அறியேனே. கிடைத்தற்கரிய இந்த மானிடப் பிறப்பிலே சிவபரஞ்சுடரின் திருவடிகளை ஒத்த தாமரை மலர்களை தேடி பறித்து வந்து நான் மனமும் வாக்கும் உடம்பும் தூய்மையாக திருவைந்தெழுத்தை கணித்து தவிராமல் இறைவன் திருவடிகளில் சூட்டாது நான் பருத்த கொங்கைகளுள்ள பரத்தையரின் கருநிறம் பரந்த விழிகளினால் தாக்குற்று கிடக்கக் கடவோனாகிய என்னை தன் தாமரை மலர்கள் போன்ற இரு திருவடிகளையும் காணச் செய்து என் தந்தையாகிய சிவபெருமான் தானாகவே என்னை தேடி வந்து தன் அடிமையாக்கிக் கொண்டு அருள் பாலித்த அற்புதத்தின் இயல்பினை இன்னதென்று எவ்வாறு சொல்வேன்? எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகம் அற்புத பத்து திருப்பாடல் எட்டு. ஊசலாட்டும் இவ்வுடல் உயிராயின விரு வினை அறுத்தென்னை யோசையால் உணர்வார்க் குணர்வரியவன் உணர்வு தந்தொளியாக்கி பாசமானவை பற்றறுத் துயர்ந்ததன் பரம் பெருங் கருணையால் ஆசை தீர்த்தடியார் அடிக்கூட்டிய வற்புதம் அறியேனே. ஒலிக்கூட்டமான நூல்கள் என்னும் பாசஞானத்தால் அறிய முயல்கின்றவர்களுக்கு அறிய இயலாதவனாகிய சிவபெருமான் என்னுடைய உடல் உயிர் ஆனவற்றை ஊசலாட்டுகின்ற இரு வினைகளாகிய கயிற்றை அறுத்து அவனை நான் அறிவதற்கு எனக்கு உணர்வை நல்கி என் அறிவை ஞானமுடையதாக்கி என் அவாவையும் அதற்கு காரணமானவற்றையும் நீக்கி உயர்வற உயர்ந்த தன் மேலான பேரருளால் என் ஆசையை நிறைவேற்றி தன் அடியவர் திருக்கூட்டத்தில் சேர்த்த அற்புதத்தின் இயல்பினை இன்னதென்று எவ்வாறு சொல்வேன்? எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகம் அற்புத பத்து திருப்பாடல் ஒன்பது. பொச்சையான விப்பிறவியிற் கிடந்து நான் புழுத்தலை நாய் போல விச்சையாயின வேளையர்க்கே செய்தங்கிணங்கியே திரிவேனை இச்சகத் தரியயனுமெட்டாத தன் விரை மலர்கழல் காட்டி யச்சனென்னையும் ஆண்டு கொண்டருளிய வற்புதம் அறியேனே. காடாகிய பிறப்பு வாழ்வு இறப்புகளில் தொடக்குண்டு செயலற்ற நான் புழுவை தலையிற் கொண்ட நாய் போல பரத்தையர் மாட்டு அவர்கள் விரும்புவனவற்றையே செய்து குறிக்கோளில்லாது அலையக்கடவோனாகிய என்னை சதுரப்பாட்டினரான திருமாலும் நான்முகனும் எய்தாத பூவையும் மணமுள்ள தாமரை மலர்கள் போன்றவையுமான தன் திருவடிகளை காணச் செய்து தந்தையாகிய சிவபெருமான் இழிந்தேனையும் அடிமை கொண்டு அருள் பாலித்த அற்புதத்தின் இயல்பினை இன்னதென்று எவ்வாறு சொல்வேன்? எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகம் அற்புத பத்து திருப்பாடல் பத்து. செரியுமிப் பிறப்பிறப்பவை நினையாது செறிகுழலார் செய்யுங் கிரியும் கீழ்மையும் கெண்டையங் கண்களும் முன்னியே கிடப்பேனை இறைவன் எம்பிரான் எல்லையில்லாத தன் இணை மலர் கழல் காட்டி யறிவு தந்தெனை ஆண்டு கொண்டருளிய வற்புதம் அறியேனே. என்னை நெருங்குகின்ற பிறப்பினையும் இறப்பினையும் பொருட்படுத்தாமல் அடர்ந்த கூந்தலுள்ள இளம் பரத்தையரின் பொய்மைகளையும் கீழ்மையுமான அங்க அசைவுகளையும் கெண்டை மீன்கள் போன்ற விழிகளையும் நினைந்தே செயலற்றிருக்கக் கடவேனாகிய என்னை வரம்பில்லாத திருவருளும் வீரக்கழல் அணிந்ததுமாகிய தன் இரு தாமரைகள் போன்ற திருவடிகளை காணச் செய்து பதிஞானம் நல்கி அடிமையாகக் கொண்டருளிய அற்புதத்தின் இயல்பினை இன்னதென்று எவ்வாறு சொல்வேன்? திருச்சிற்றம்பலம். அற்புதப்பத்து திருப்பதிகத்தின் தொகுப்புரை. நான் உலகியல் செல்வபோகங்களால் தாக்குண்டு மயக்கம் காரணமாக இம்மண்ணுலக வாழ்க்கை என்னும் ஆழியுள் சிக்கி இளம் பரத்தையர் எனும் நீர்ச்சுழியுள் வீழ்ந்து முறைமாறி வாழ்ந்தும் தகுதியான சிறந்த மலர்களை சிவபெருமான் திருவடிகளில் சாத்தி நியமமாக வழிபட்டும் திருவைந்தெழுத்தை கணித்தும் உய்யாமல் மெய்யன் போல நடித்து பொய்யனாகவும் நான் எனது என்னும் பாம்புகள் கடித்த நிலையிலும் அதற்கு முறிவு தேடாமல் என் பழஞ்செயல்களையே கூறிக்கொண்டும் ஸ்வர்க்கம் நில உலகம் நரகம் என்பவற்றில் இரு வினை காரணமாக அலைந்தும் தலைப்புழு ஆட்டக் குறிக்கோளற்றும் இழிந்த நிலையில் திரியக் கடவோனாகி கிடந்தேன். என் தந்தையாகிய சிவபெருமான் தன் எண் குணங்களுள் ஒன்றான பேர் அருளையே ஞானாசிரிய வடிவமாகத் தாங்கி சதுரப்பாட்டினனாகிய திருமாலொடு நான்முகனும் எய்த இயலாதவையும் தாமரை மலர்கள் போன்றவையும் வீரக்கழல் அணிந்ததும் ஒப்பற்றவையுமான தன் திருவடிகள் இரண்டனையும் நான் காணச் செய்து அவற்றில் அணிந்த சிலம்புகள் ஒலிக்க அருட்சக்தியுடன் என்பால் தானே வலிய அணைந்து என் உலகியல் பற்றுக்களை ஒழித்து என் கண் முன் நின்று என்னை ஞான நெறியில் ஒழுகச் செய்து பதிஞானம் நல்கி என் ஆசைகளை நிறைவேற்றி அடியவர்கள் குழு நடுவுள் இருத்தி திருவருளாகிய அமுதத்தை வலிய ஊட்டி பரவெளியைக் காட்டி என்னை அடிமையாகக் கொண்ட அற்புதச் செயலின் இயல்பினை இன்னதென்று எவ்வாறு சொல்லவல்லேன். திருச்சிற்றம்பலம். மற்றைய திருப்பதிகங்களையும் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.